எம்ஜிஆருக்கு அப்புறம் கூட்டம் சேர்றது ஒரே நபர் விஜயண்ணனுக்கு மட்டும்தான் இருக்கு.
எங்கள் குடும்பமே அதிமுக தான் ஃபுல்லாக. இப்போ வந்து தளபதிக்காக கட்சிக்குள்ள வந்துடும்.
எத்தனை சதவீதம் வாக்கு வாங்குவார்னு நினைக்கிறீங்க?
வாக்கு ஒரு 40 வாச்சும் வாங்குவார்.
இது வந்து மாநாடுன்னு சொல்லக்கூடாது, இது ஒரு குடும்ப விழா. இன்னைக்கு எம்ஜிஆரும் அண்ணாவும் சேர்ந்து தான் எங்கள் தளபதியார்.
எல்லாருமே ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் நினைக்கிறேன்.
ஃபர்ஸ்ட் தளபதி.
ஓட்டே வந்து
அதுக்கு நம்ம அவரை ஃபர்ஸ்ட் உட்கார வைக்கணும் சிஎம்மா. அவர் வந்த பின்னாடி கண்டிப்பா ஏதாச்சும் மாற்றம்
கண்டிப்பா வரும். நான் மாற்றம்.
நாளைக்கு தான் மாநாடு, ஒரு நாள் முன்னாடி வந்ததுக்கு என்ன காரணம்?
என்ன காரணம்னா அண்ணனை பார்க்கணும், நடக்கிற கொடுமையாச்சியே விலைக்கு விடணும், குடும்ப ஆட்சியை விலைக்கு விடணும். அதுக்கு அண்ணன் வந்து தீவிரமாக இன்னும் இறங்கணும். இது பத்தாது, இன்னும் இறங்கணும் ஆழமாக. அது வந்து எம்ஜிஆர் வந்து இருந்தப்போ எப்படி மக்கள் போனாங்களோ, திமுக விட்டு தான் எம்ஜிஆர் வந்தார். ஆட்சி பிடிக்கலன்னு அவர் வந்தார், தனிச்சு தான் வந்தார். அதுக்கப்புறம் ஜெயலலிதா அம்மா வந்தாங்க. அவங்களுக்கு அப்புறம் வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா எல்லாம் மாறி மாறி வந்தாங்க. ஆனால் எம்ஜிஆருக்கு அப்புறம் கூட்டம் சேர்றது ஒரே நபர் விஜயண்ணனுக்கு மட்டும்தான் இருக்குது, வேறு யாருக்கும் கிடையாது.
விஜய்க்கு எதனால இவ்வளோ பெரிய ஒரு கூட்டம் கூடுதுன்னு நினைக்கிறீங்க? அதுவும் குடும்பம் குடும்பமா வராங்க.
இது வந்து மாநாடுன்னே சொல்லக்கூடாது, இது ஒரு குடும்ப விழா. இன்னைக்கு சூழ்நிலையில பார்த்தா இன்னைக்கு எம்ஜிஆரும் அண்ணாவும் சேர்ந்து தான் எங்கள் தளபதியார்.
விஜயோட அரசியல் வருகை எப்படி பாக்குறீங்க? அவருக்கு ஏன் இவ்வளவு கூட்டம் கூடுதுன்னு நினைக்கிறீங்க?
விஜய் வந்தால் நல்லா இருக்கும். இன்னுமே வர காலத்துக்கு மாற்றி தான் வரணும், அவர் தான் வரணும்.
ஓகே, அவர் என்ன செய்வார்னு எதிர்பார்க்குறீங்க?
அவர் எல்லாமே செய்வார். அவர் காசு பெருசு கிடையாது, காசு அவர்கிட்ட எல்லாமே இருக்கு. அவர் வந்து மக்களுக்கு நல்லது பண்ணுவார்.
தளபதி சின்ன வயசுலேருந்து எங்களுக்கு பிடிக்கும். அவர் கட்சிக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். அவரை பார்க்கறதுக்காக நாளைக்கு கூட்டமாக இருக்கு, நாளைக்கும் வருவோம். இன்னைக்கு சும்மா இந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பார்க்கறதுக்காக எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்காக இன்னைக்கு வந்தோம்.
எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு. டெய்லி காலேஜ் போகும்போது பாப்போம் இங்க அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம். இன்னைக்கு இறங்கி வந்தே உள்ள வந்தே ஆகணும்னு வந்திருக்கோம். அரேஞ்ச்மெண்ட்ஸை பாக்குறதுக்காகவே உள்ள விட மாட்டாங்க, கேட்டுட்டு உள்ள போயிருவோம்.
ஓகே, ஒரு நாள் முன்னாடி வந்ததுக்கான முதல் காரணம் என்ன?
போன மாநாட்டுக்கு போய் லூட்டி அடிச்சது தெரிஞ்சு வச்சுங்க. 20 கிலோமீட்டர் நடக்க விட்டாங்க. அப்பயும் தளபதியை நேரில் பார்க்க முடியல. சரி, நீ அட்வான்ஸாக வந்துடும் இந்த மாநாட்டுக்கு. ஏன்னா அது விக்கிரவாண்டின்கே அப்படி, இது மதுரை வேற, கோட்டை வேற, தளபதி கோட்டை அப்படின்போது சரி முன்னாடியே வருவோம் நாளுக்கு.
ஓகே,
நல்லா பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்குது. எல்லாமே நல்லா க்ளீனாக பண்ணுறாங்க. ஆளுங்க அது அதுக்கு நியமிச்சிருக்காங்க, நல்லா இருக்குது. வேலைப்பாடு நல்லா பார்க்குறாங்க. அது அதுக்கு ஒரு செக்ஷன் நியமிச்சிருக்காங்க, நல்லா பார்க்குறாங்க.
ஏன் மாற்று கட்சி வேணும்னு எதிர்பார்க்குறீங்க?
அவர் வந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஓகே, இப்போ உங்களோட ஓட்டு வந்து அடுத்த எலெக்ஷன்ல அவருக்கு தான்.
ஆமா. எங்க வீட்லயே 6 ஓட்டு.
சில பிரச்சனைகள்லாம் நடந்துட்டு இருக்கு இல்லையா? தூய்மை பணியாளர்களோட விஷயமா இருக்கட்டும், இந்த மாதிரிலாம் இருக்கு. அந்த பிரச்சனைகள்லாம் என்ன தீர்வுன்னு எதிர்பார்க்குறீங்க?
அவங்கெல்லாம் அவங்க இல்லைன்னா நாடே நாரி போகும்.
ஓகே,
அவங்களுக்கு நல்ல முடிவு கொடுக்கணும்.
ஓகே,
அவங்க கேட்குறத அவங்களுக்கு செஞ்சு கொடுத்தாதே அவங்க நம்ம நல்லா இருக்க முடியும். இல்லாட்டி நம்ம நாரி போவோம்.
இது வரைக்கும் நான் எந்த கட்சியிலையும் இல்லை. எங்கள் அப்பா வந்து அதிமுகவோட தீவிர ரசிகர், தொண்டர்.
பொறுப்பில் இருந்தாங்க, எல்லாமே பண்ணாங்க. எங்கள் குடும்பமே அதிமுக தான் ஃபுல்லாக. ஆனால் நான் அந்த பின்னணிக்குள்ளேயே போகல. நான் விருப்பப்பட்ட தளபதியை ரசிச்சிட்டு இருந்தேன், தளபதிக்காக இருந்தேன், அவங்க சொல்கிற வேலையை செஞ்சிட்டு இருந்தேன். இப்போ வந்து தளபதிக்காக கட்சிக்குள்ளே வந்திருக்கோம்.
ஓகே, எல்லாருமே ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் நினைக்கிறேன்.
ஃபர்ஸ்ட் டைம் தளபதிக்கு
ஓட்டே வந்து எதனால இந்த மாற்று கட்சி வேணும்னு நினைக்கிறீங்க?
தளபதிக்கு தான்.
மக்கள் எதிர்பார்க்குறாங்க, வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்குங்கிறாங்க. வீடு தேடி எல்லாமே தேடி வரும்னு அவர் எதிர்பார்க்குறாங்க. ரேஷன் பொருள்லேருந்து எல்லாமே வீடு தேடி வரும்.
எத்தனை சதவீத வாக்கு வாங்குவார்னு நினைக்கிறீங்க?
வாக்கு ஒரு 40 வாச்சும் வாங்குவார். குறைஞ்சது 40, குறையாம வாங்குவார். 40, 40 குறையாம வாங்கணும்.
அரசியலுக்கு வரணும்னு இல்லை, அவர் நடிச்சா இன்னும் படம் நடித்து சம்பாதிச்சு போயிட்டே இருக்கலாம். வரதுக்கு காரணம் மக்கள் படுற அவஸ்தையை தட்டி கேட்கணும், மக்களோட மக்களாக குரல் கொடுக்கணும், மக்களுக்கு நம்ம நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் வராரு. சரிங்களா? வர
ஆட்சி மாற்றம் வேணும்னு நினைக்கிறீங்க? ஒரு காரணம்,
ஒரே ஒரு காரணம் இல்லைங்க, நிறையா காரணம் இருக்குங்க. இங்கே இலவச பஸ்ஸுன்றீங்க, மகளிர் இடத்துல நிற்பாங்க, பஸ் ஒரு இடம் நிற்கும். உங்களெலாம் சும்மா பஸ் வரும் ஏறத்துக்கு உங்களுக்கு நானே காதுபட நிறைய கேட்டிருக்கேன். ரெண்டாவது வந்து துப்புரவு தொழிலாளர்களை போராடினாங்க, அமைதி முறையில் போராடினாங்க. ஆனால் அவங்கள ராவா ராவா நீ குப்பை அள்ளி போகிற மாதிரி அள்ளி போட்டு போன. ஏன்னா மறுநாள் வந்து நீ கொடி ஏற்றணும்னு அவசரம், நீ அங்கே போய் கொடி ஏற்றணும் அவசரம் நீ போகிற. ஏன் போய் நின்று கேட்க வேண்டியதானே, அம்மா உங்களுக்கு என்ன குறை வச்சு நீ வாக்குறுதி கொடுத்தில்ல, தேர்தல் பிரகாரம் வாக்குறுதி கொடுத்து எதிர்கட்சியாக இருக்கும்போது நீ வாக்குறுதி கொடுத்து நான் வந்தால் கண்டிப்பாக செய்யணும், ஒரு சோப்பு டப்பா மாரி அட்டைப்பட்டியை வச்ச, நீனே எழுதி போட்ட. இப்போ நீனே மக்கள் என்ன பண்ண, குப்பை அள்ளி போகிற மாதிரி அள்ளி போட்ட. மக்கள் வந்து நீ கசிக்கு போகிற குப்பை மாரி தானே இருக்காங்க. உன் வீட்டு குப்பை நீ ஃபஸ்ட்டு ஒழுங்கா அள்ளுறியா இல்லையே, மக்கள் தானே அழுது. அந்த மக்களை நீ பார்க்க மாட்டேன்றிய ஒழுங்கா. கேட்டால் நான் நல்லாட்சி தரேன்ற, நீ நல்லாட்சி எங்கே கொடுத்துருக்குற? நீயும் உன் பையனும் தான் மாறி மாறி சம்பாதிக்கிறீங்க. கூத்தாடி கூத்தாடின்றீங்க. உன் மகன் ஒரு கூத்தாடி, உன் அப்பா ஒரு எழுத்தாளர், நீ ஒரு கூத்தாடி. ஃபஸ்ட்டு நீனே ஒரு கூத்தாடி தான். நீ தான் ஃபஸ்ட்டு ஒரு படம் நடித்த, என்ன புரியுதுங்களா? அதுக்கப்புறம் உன் மௌனம் கொண்டு வந்த. நீ கூத்தாடிக்கு போகிறதுன்னு சொல்லி நீ கேட்குற. கூத்தாடி இல்லைன்னா நீங்கள் இல்லை. ஃபஸ்ட்டு அதை முதல்ல தெரிஞ்சுங்க. ஒரு கூத்தாடி நினச்சாதான், ஒரு கூத்தாடின்ற அந்த கூத்தாடி பின்னாடி எத்தனை மக்கள் இருக்கான், எம்மா இருக்கான்னு அவனுக்கு தான் தெரியும்.
சிம்பிளாக சொல்லணும்னா ப்ரோ, இப்போ திமுக ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி வந்து 2000 ரூபாய்க்கு வாங்கிட்டு இருந்த மளிகை ஜாமான் இப்போ 5000 ரூபாய். 2 வருஷம் டிஃப்ரெண்ட்டுக்கு எப்படின்னா, நீங்கள் அடுத்த 5 வருஷத்துக்கு கொண்டு பாருங்க. நம்ம சம்பாதிக்கிற 15,000, அந்த 15,000 சாப்பாட்டுக்கே போயிடுச்சுன்னா நீங்கள் மற்ற இதை செலவுகள் எப்படி பார்ப்பீங்க? லோன் வாங்கி இஎம்ஐ கட்டி, லோன் வாங்கி இஎம்ஐ கட்டி நம்ம பொருளாதாரமே சீர்குலைஞ்சு தான் போகும். தளபதி நேரத்தில் வந்து நல்ல ஸ்டாண்ட்.
என்ன மாற்றம் வரும்னு நினைக்கிறீங்க பேசிக்கா?
கண்டிப்பா ஏதாச்சும் மாற்றம் வரும். அவரு அதுக்கு நம்ம அவரை ஃபர்ஸ்ட் உட்கார வைக்கணும் சிஎம்மா. அவர் வந்த பின்னாடி கண்டிப்பா ஏதாச்சும் மாற்றம்
கண்டிப்பா வரும். நான் மாற்றம்
அதை நம்பி தான் ஓட்டு போட போறோம்.
நம்பிக்கை இருக்கு.
மாற்றம் வரும்
கண்டிப்பா.
இப்போ அரசியலுக்கு வந்துட்டாரு, நான் திருப்பி படம் நடிக்க போறேன்னா இது அவ்வளோதான். நீ படம் நடிக்கிறத பார்ப்பீங்களா, அரசியல் வேலையை பார்ப்பீங்களா?
ஏதாச்சும் ஒன்று பாரு, நடித்த படத்தோட நிப்பாட்டு முழுக்க முழுக்க வராரு. மக்களை நம்பி வரார். நீங்கள் 2000 ரூபாய்க்கும் 1000 ரூபாய்க்கும் ஆசைப்பட்டு நீ போய் ஓட்டை நீ மாற்றி போட்டனா நீ தான் உன் ஓட்டை விற்கிற இல்லை, நீ ஒன்னையே விற்கிற. ஒரு கையெழுத்து வாங்கினா 1000 ரூபா கேட்குறான், 500 ரூபா கேட்குறான்ற. நீ கை நீட்டி வாங்கினதுனால தான் நான் கேட்குறான். நீ வாங்காமல் நீ ஓட்டை நான் எப்படி நீ போடு? ஏய் நான் ஒழுங்காக போட்டேன், நீ கேள்வி கேளு. நீ 1000 ரூபாய்க்கு 500 ரூபாய்க்கு ஆசைப்பட்டதுனால தான் இன்றைக்கி நம்ம நடுத்தருவில் நிற்கிறோம். இதுக்கு மேலே நம்ம நிற்கக்கூடாது, நம்ம கண் முழிச்சு பார்க்கணும்.
அரசியலுக்கும் வந்தால் செலவு பண்ணணும்னு அவருக்கு நல்லாவே தெரியும். அப்பயும் அவர் அந்த 200 கோடி ரூபா இதையும் விட்டுட்டு வராருன்னா மக்களுக்காக வராரு. இவ்வளோ பேர் என்னை சம்பாதிச்சு இவ்வளோ உச்சத்தில் ஒரு ஸ்டார் உச்சத்தில் நிப்பாட்டி இருக்கீங்க, உங்களுக்காக நான் ஏதாச்சும் செய்யணுன்றதுக்காக மக்களுக்காகவும் ரசிகர்களுக்காகவும் வராரு. தளபதி வந்த காலத்தில் வந்து அவர் வந்து நல்லா என் தம்பின்னாரு, என் தம்பி வரட்டும் அரசியலுக்கு நல்லா இருக்கட்டும்னாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் போகும்போது நல்லா பண்ணுறாங்க, அவர் ஸ்டைலில் அவர் பண்ணுறாரு, என் ஸ்டைலில் நான் பண்ணுறேன், அவங்களோட பாதை வேற என்னோட பாதை வேறன்னாரு. இப்போ கொஞ்ச நாளாக என்னன்னு தெரியல, தளபதி ரொம்ப எதுக்க ஆரம்பிக்கிறாரு. ஏன்னா திமுகவோட அந்த கூட்டணியா என்னன்னு தெரியல. ரீசெண்டாக பார்த்தோம், அவருக்கு ஸ்டாலின் ஐயாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு போய் பார்த்துட்டு வந்தார். பார்த்துட்டு வந்த அடுத்த பேட்டி தளபதி டாக்கி பேசுறாரு. அதுலயே புரிஞ்சிடுச்சு அவரோட ஸ்டாண்ட் என்னன்னு. அப்படின்னு அவரை பேசுறது தான் வேஸ்ட்டு ப்ரோ.
எவ்வளவு சதவீதம் வாக்கு வாங்குவார்னு எதிர்பார்க்கலாம்?
இது ஒரு மாற்றங்க. நீங்கள் ஒரு பேச்சுக்கு சொல்கிறோம், ஒரு சினிமா சொல்கிற மாதிரி சொல்கிறேன். முதல்வன் படம் பார்த்துருப்பீங்க, அர்ஜுன் சார் நடித்தது, சரிங்களா? அதில் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் முதல்வர் இருந்தது, அது நிரந்தரமாக முதல்வர் ஆக்குனது மக்கள் தான். அது ஒரு படத்தில் வர இதுதான். ஆனால் வந்ததுக்கப்புறம் எவ்வளோ ஒரு இது போட்டாப்புல. ஆனால் அதேமாரி இது படத்தில் சொல்ல வர நிஜத்துலேயே அண்ணா அதேமாரி பண்ணுவார். ஆடியோ லான்ச்சில் கூட சொல்லிருப்பார், நீங்கள் சிஎம் ஆனால் என்ன பண்ணுவீங்க, நான் மக்களுக்கு உண்மையாக இருப்பேன் அப்படின்னு தான் சொன்னார். முழுக்க முழுக்க அண்ணா மக்களுக்கு உண்மையாக இருப்பார், மக்களுக்கு எந்த இதுனாலும் செய்வார். இது வந்து எந்த மாற்றமும் முடியாது. முக்கியமாக வந்து பெண்கள் குழந்தைங்களுக்கு அண்ணன் உரிய பாதுகாப்பு கொடுப்பார். எவன் பொம்பளை புள்ளியை தப்பாக ஏழுத்து பார்க்குறானோ கண்ட இடத்துல சுடுறான்னு சொல்லி அண்ணன் ஆர்டர் போடுவார்.
இப்போ இவர் எடுக்கிற ஸ்டாண்ட் எல்லாமே தீர்வு கொண்டு வருது. அந்த தூய்மை பணியாளர்களாக இருக்கட்டும், பரந்தூர் பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை வேங்கைவயல் பிரச்சனையாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் இவர் கையெடுத்து ஒரு அறிக்கை விட்டாலும் சரி, இல்லை நேரில் வரேன்னு சொன்னாலும் அடுத்த நிமிஷம் தீர்வு கொடுத்துட்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு பலம் வாய்ந்த இதை இவர் நேரில் வந்தால் எப்படி பண்ணுவார்? இப்போ போன மாநாட்டு பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லைன்னாங்க, எவ்வளோ பிரச்சனை சொன்னாங்க, தண்ணி முறையா இல்லை, சாப்பாடு இல்லைன்னாங்க, எவ்வளோ கம்ப்ளைண்ட் சொன்னாங்க. இப்போ அந்த கம்ப்ளைண்ட் எல்லாம் இப்போ தீர்வு பண்ணியிருக்காருல. இப்போ ஒவ்வொரு ஸ்டாண்டுக்குமே தண்ணி வசதி கொண்டு வந்திருக்காரு. அப்போ ஒரு அவர்கிட்ட ஒரு குறையை நம்ம சொல்கிறோன்னா அந்த குறையை நிறைவேற்றி பண்ணுறோம். போன மாநாட்டில் பண்ண ஒரு குறை இருந்தது சொன்னோம், அது இந்த மாநாட்டை திருத்திக்கிட்டார். அதுதான் எங்கள் தளபதி. நம்ம ஒரு குறையை சொல்கிறோன்னா அதை திருத்தி அதை நல்ல விதத்தில் இது பண்ணுவாப்புல. அதுக்காக தான் தளபதி சப்போர்ட் எப்பவும் இருக்குது. மக்கள் ஒரு வாரமாக வந்துட்டு இருக்காங்க.
என் புள்ள இப்போ ஒரு இடத்துக்கு போனால் போயிட்டு வரும்போது அடி வயிறுலாம் பக்கு பக்குன்னுது.
தான் புள்ள ஸ்கூலுக்கு போயிட்டு ஒழுங்காக வீட்டுக்கு வர முடிக்கும். பெற்றவங்க வேறு எவ்வளோ கஷ்டப்படுறது எங்களுக்கு தெரியுது. ஆனால் அதேமாரி அண்ணனுக்கும் புரியும். ஆனால் அவரும் ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கார். அதனால தான் அண்ணன் பொம்பளை பிள்ளைங்களுக்கு மெயினாக என்னென்ன கட்டுப்பாடு போடணும், சட்டம் என்னென்ன கொண்டு வரணும், புதுசாக கொண்டு வருவார். எந்த பொட்டை புள்ளைய ஒரு ஆம்பளை ஈழ்த்தனமாக பார்க்குறான்னா கண்ட இடத்துல சுடுறா, இல்லை அவனை ஆண் உறுப்பு வெட்டி கடாசு தான் சொல்லுவார். தவிர அண்ணன் கண்டிப்பாக பெண்களுக்கு நல்ல ஒரு இதை கொடுப்பார், பாதுகாப்பு கொடுப்பார். நல்ல ஒரு வருங்காலம் தமிழகம் ஊழல் இல்லாத ஆட்சி, அடாவடி ஆட்சி இல்லாமல் நல்ல ஆட்சி வளரும்னு நாங்கள் நம்புகிறோம். வருங்காலம் தமிழகம் அண்ணன் கையில் நாங்கள் ஒப்படைக்கிறோம். அண்ணன் ஜெயிப்பார், இந்த தமிழ்நாட்டை ஆளுவார்.